என் கையடக்க தொலைபேசி என்னை சுவர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்குமா, நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்குமா? இருக்கிற சினிமா பாடல்கள், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், என்னுடைய சமூக வலைத்தளங்கள், இவைகளில் நான் பகிர்ந்திருக்கிற பதிவுகள், அடுத்தவர்களை பற்றி நான் எழுதியிருக்கிற எழுத்துக்கள், என்னுடைய ஃபேக் ஐடிகள், என்னுடைய மோசமான ஆபாசங்கள், சினிமா தகவல்கள், என்னுடைய தேவையில்லாத விஷயங்கள் என்று நிறைந்திருக்கிற என்னுடைய கையடக்க தொலைபேசியும் சமூக வலைத்தளங்களும் என் மரணத்திற்கு பின்னர் எனக்குரிய சாட்சியாக வரும் என்கிற எந்த பயமும் இல்லாமல் தானே வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த உணர்வும் இல்லாமல் தானே வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த சிந்தனையும் இல்லாமல் தானே கடத்தி கொண்டிருக்கிறோம். என் ஈமானிய உறவுகளே, இவைகளெல்லாம் மறக்கடிக்கப்படும் என்று நினைக்கிறோமா? மரணத்திற்கு பின்னர் இவைகளெல்லாம் நினைவுபடுத்தப்பட மாட்டாது என்று நினைக்கிறோமா? மரணம் என்ற அந்த வேதனையின், அந்த கடினத்தின், அந்த கஷ்டத்தின் கடைசி நொடி என் நாவுகள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த வார்த்தையை சொல்லுகிற தகுதியோடு நான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை என் ஈமானிய உறவுகளே, நானும் நீங்களும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய, மீட்டல் செய்து கொள்ள வேண்டிய ஒரு தேவையில் இருக்கிறோம்.